எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஐடிகே வாலண்டியர்ஸ் எல்லாருக்குமே வணக்கங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம hi tech lab வந்து செகண்ட் எக்ஸாம், அதாவது சிபிடி எக்ஸாம் வந்து நம்ம எல்லாருமே எழுதியிருக்கோம். ஸோ அதுக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து உங்கள் மெயிலையும் உங்கள் மெசேஜும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜாபில் வந்து நம்மளுக்கு மண்டேவே ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ வந்து எல்லாமே கான்ஃபிடெண்ட்டாக இருங்க மண்டே ஜாயின் பண்ணுறதுக்காக. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூலாம் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அஞ்சாயிரத்தி ஐநூறு பேர் வந்து செலக்ட் ஆகிட்டதா கெல்ட்ரான் நிறுவனத்துலேருந்து நம்மளுக்கு தகவல் வந்திருக்கு. ஸோ வந்து எல்லாருமே எக்ஸாம் இப்போது பேசிக்காகவே நான் சொல்கிறேன், இப்போ ஒரு எக்ஸாம் எழுதிதான் எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்புகள் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோமோ அதை பேசிஸ் தான் வந்து நம்மளுக்கு ரிசல்ட் வரும். இன்கேஸ் ஃபெயிலியர் ஆனால் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அடுத்தடுத்து நிறைய நம்மளுக்கு வாய்ப்புகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து எதையும் எதிர்கொள்கிற அளவுக்கு நம்மளுக்கு மனநிலைமை இருக்கணும். ஸோ வந்து பாஸ் ஆகிறவங்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள், ஃபெயிலியர் ஆனவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம வர எக்ஸாமில் நம்ம பெஸ்ட்டாக பண்ணோன்னா தான் நம்ம ஏதாச்சும் ஒரு ஜாபில் போக முடியும். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு ஆயிரம் தோல்விகள் தான் ஒரு வெற்றிக்கு காரணமாக இருக்கும். ஸோ don't worry, இந்த முறையெல்லாம் நம்ம அடுத்த முறை பிடிச்சிடலாம். உங்களுக்கு மெயில் வந்துச்சுன்னா உடனே வந்து நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், மெயில் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. மற்றவங்க பார்த்தாங்கன்னா யூஸ்ஃபுல்லாக அவங்களும் மெயில் செக் பண்ணி பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.